Mayiladuthurai மாவட்டம் 15 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஆரோக்கியநாதபுரத்தில் தற்பொழுது சமுதாய கூடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் இயங்கி வருகிறது. இன்று மன்னம்பந்தல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் 15 கோடியே 40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா ஆகியோர் பங்கேற்று அடிக்கல் நாட்டி கட்டுமான பணிகளை இன்று துவக்கி வைத்தனர். புதிதாக அமைய உள்ள இக்கட்டிடம் மூன்றடுக்கு கொண்ட சுமார் 36,000 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட உள்ளது. இப்பணிகள் 14 மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.